இரண்டு தினங்களுக்கு முன் அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அப்படி கொண்டாடப்படும் போது தமிழ்நாட்டில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தன்னோட ஆளுநர் மாலையில் கொண்டாடுகிறார். கொண்டாடி அந்த நிகழ்ச்சியில் கல பேசும்போது என்ன சொல்றாருன்னா வந்து தமிழகத்தில் வந்து தலித்துக்கு எதிரான ஒரு குற்றம் குற்றங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து தலித் சமூக நீதின்றது இங்கே தான் பேச்சளவில் அதிகமாக கூச்சல், அதாவது சத்தம் போட்டு சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த மூன்றாண்டுகள் நாற்பது சதவீதம் அதிகம் அதிகரித்திருக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, தலித்துக்கு எதிரான குற்றங்கள் குறிப்பாக கற்பழிப்புகள், அந்த கற்பழிப்புகளுக்கு தண்டனை பெறுபவர்கள் பார்த்தீங்கன்னா தேசிய விகிதாச்சாரத்தில் சராசரியை விட கீழே இருக்காங்க, ரொம்ப மோசமாக இருக்கு, அதாவது பாதி அளவுக்கு கூட அந்த தண்டனை தண்டனை பெறுவதில்லை அப்படின்னு இருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றாரு, மனித கழிவுகளை மனிதனை அகற்றும் அவலம் இங்கே இருக்கு, அதில் குறிப்பாக அதனுடைய இறப்பின் விகிதங்களும் அதிகமாக இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்க இதோட மிக மோசமான விஷயம் கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயம் செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ம நம்ம மரக்காணமாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி சம்பவங்களாக இருக்கட்டும், இதன் இதன் காரணமாக தலித்துகளுக்கு உண்டான இறப்புகள் விகிதமும் அதிகமாக இருக்குது, தலித்துக்கு உண்டான குற்றங்களும் இங்கே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆர் என் ரவி அவர்கள் வந்து இந்த மூணு ஆண்டுகள்ல வந்து நாற்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாம பட்டியலின பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கற்பழிப்பு வழக்குகள்ல கூட அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நம்ம இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த திராவிட ஆட்சி வந்ததுல இருந்து நம்ம செய்திகள் சிந்தனைகள் அப்படிங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதிக அளவுல வந்து இன்னி இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மற்ற சேனல்களை விட கூட அதிக அளவுல இந்த மாதிரி பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய செய்திகளை ஸ்ரீ டிவி பதிவு செய்து கொண்டே தான் வருகிறது. இதைத்தான் நாம வந்து கொஞ்சம் காலங்களாக நாம சொல்லிக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். எப்ப சமூக நீதி பத்தி அதிகமாக பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி எங்களுடைய சமூக நீதி டெல்லி வரைக்கும் செல்லும், எங்களுடைய மாடல் தான் டெல்லி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் அதிக அளவுல இவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறுகிறது. இதை நம்ம ஸ்ரீ டிவியில நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பதிவு செய்து கொண்டே வருகிறோம். இதற்கு இது இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதையும் சொல்லி வருகிறோம். அதை தான் இன்னைக்கு வந்து கவர்னர் ஆர் என் ரவி அவர்களும் அவர் வந்து இன்னைக்கு டேட்டாவோட புள்ளி விவரங்களோட இன்னைக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்கார். இன்னைக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு சரியானது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணமாக நீங்க வந்து வேங்கை வாசல் நிகழ்ச்சியை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பார்க்கலாம். இது வரைக்கும் கூட அதற்கு என்ன தீர்வு இது வரைக்கும் யாரும் சொல்லலை, யார் அதற்கான குற்றவாளி இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எங்கேயோ ஒரு போஸ்ட் ஃபேஸ்புக்கில் போட்டாச்சு அப்படின்னு சொன்னா இது அரசாங்கத்துக்கு எதிராக போட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி எங்கேயோ இருக்க கால ஆட்களை வந்து போய் கண்டுபிடிச்சு கொண்டு வர போலீஸ்காரர்களால ஏன் இந்த ஒரு சின்ன ஒரு சம்பவம், சின்ன ஒரு கிராமம், அந்த சின்ன கிராமத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதற்கு ஏன் இது வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல?
அதுக்கு ஏதோ பலவித டெஸ்ட் எல்லாம் வைக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியா கோர்ட்டும் கூட பலமுறை இவர்களை வந்து காரி துப்பியது, இனி இதை கண்டே நீங்க பிடிக்க போறதில்லை எதையுமே அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா அதுக்கப்புறமும் கூட இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கம் அதற்கான முயற்சி எதையும் எடுத்ததாக தெரியவில்லை. இந்த வேங்கை வயல் சம்பவம் கண்டிக்கப்படவில்லை, அதற்கான தண்டனை வழங்கப்படவில்லை, அந்த அந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை அப்படிங்கக்கூடிய விஷயத்தினால அதற்கப்புறம் அதே போன்ற பல சம்பவங்கள் இதே தமிழகத்தில் நடந்தது. ஆனா அந்த சம்பவங்கள் அனைத்துமே பெரிய அளவுல வெளியில வர முடியாத அளவுக்கு மூடி மறைத்தது இந்த தமிழக அரசு. அதையும் நம்ம பார்க்கிறோம். அப்பயும் எந்த விதமான ஒரு ஆக்ஷன் எடுக்கல. இப்ப சமீபத்துல கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பஞ்சாயத்து தலைவர் அவங்க வந்து இருளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த நாற்காலியில கூட அமரவிட மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கிராம சபை கூட்டத்தை வந்து புறக்கணித்து போராட்டம் நடத்தின அந்த விழுப்புரத்தை சேர்ந்த சங்கீதா அவர்கள் நடத்தினதை நம்ம பார்க்கிறோம். ஈவன் இது வரைக்கும் எனக்கு அந்த டிஜிட்டல் கீயை கூட தர மறுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அதை அதை ஒட்டியே வந்து கொஞ்ச நாள் அதற்கு முன்னதாக நினைக்கிறேன் ஒரு பெரிய ஒரு புள்ளி விவரங்களோட ஒரு செய்தியும் வந்ததையும் நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த பஞ்சாயத்துகளில் பஞ்சாயத்து தலைவருக்கு சேர் தர மறுக்கிறார்கள், எந்தெந்த பஞ்சாயத்துகளில் பட்டியலினத்தவர்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய ஆணையை ஏற்று கீழ் உள்ளவங்க செயல்பட மறுக்கிறார்கள், இந்த மாதிரி எவ்வளோ செய்திகளை வந்து நம்ம பார்த்தோம். தேசிய கொடியை கூட ஏற்றுவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அதற்கு அப்புறமும் இந்த அரசாங்கம் அவர்களுக்காக ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா? யா எதை சமூக நீதி என்று சொல்லி கொண்டு திரிகிறார்களோ, யார் நாங்கள் தான் இந்த சமூக நீதிக்காக இந்த மக்களுக்காக நாங்கள் அதிக அளவுல செஞ்சோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்கள், நாங்கள் தான் சீர்திருத்தம் செய்திருக்கிறோம்னு சொல்றவங்க தான் இன்னைக்கு இதை எல்லாத்தையும் கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்துல தான் இந்த போ போன தடவை மழை வெள்ள வெள்ளத்தினால புயல் அதெல்லாம் வந்த சமயத்துல கூட எந்த விதமான ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் சாக்கடைகளுக்கு வந்து கிளீன் பண்ணுவதற்கு உள்ளே அந்த மக்கள் இறக்கப்பட்டார்கள் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் வந்து இந்த மலக்குழி மரணங்கள் தமிழகத்துல தான் அதிகமாக இருக்கு அப்படிங்கக்கூடிய புள்ளி விவரங்களும் இங்கே வந்ததே நம்ம பார்க்கிறோம். ஆனா இவ்வளவும் வந்ததுக்கு அப்புறமும் கூட இங்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? சரி, இதற்கெல்லாம் இன்னைக்கு நாங்கள் வந்து தலைவராக நாங்கள் தான் இந்த மா இந்த மக்களுக்கான தலைவர்கள், இந்த மக்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் இதற்காக எத்தனை போராட்டங்களை இங்கு நடத்தியிருக்கிறார். ஒரு திமுககாரர் இந்த பட்டியலின சமுதாய மக்களை கோவிலுக்குள்ளே உள்ள அனுமதிக்க மறுத்தார். அது பெரிய பிரச்சனையானதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி இந்த அதாவது பட்டியலின மக்களுக்கு எதிராக இந்த திமுக காரர்கள் கூடிய செய்யக்கூடிய இந்த குற்றங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து இந்த கட்சி தண்டனை கொடுத்திருக்கும்? ஏதாவது நீங்க வந்து தொண்டர்கள் வந்து தப்பு செஞ்சா நீங்க வந்து பரவாயில்ல, ஆனா அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களை எப்படி பேசிட்டு இருக்காங்க? தயாநிதி மாறன் பேசினார், நாங்கள் என்ன தீண்டத்தகாதவர்களா அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. ஆர் எஸ் பாரதி நாங்கள் போட்ட பிச்சையில் வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இவர்களையே கண்டிக்காத இந்த கட்சி சாதாரண தொண்டர்கள் செய்யக்கூடிய விஷயங்களையா கண்டுகொள்ள போகிறதா? அப்ப இன்னைக்கு இந்த சமூக நீதிக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று கூடிய சொல்லக்கூடிய கட்சியினுடைய நிலை இது. அந்த கட்சியில கூட்டணியாக இருக்கக்கூடியவர் நாங்கள் தான் வந்து இந்த மக்களுக்கான தலைவர்கள், இந்த மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியவர்கள்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர் இது வரைக்கும் அதற்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காரா? மது ஒழிப்புக்கு எதிராக நான் இன்னைக்கு போய் போராட்டம் நடத்துறேன் அப்படின்னு கிளம்புனவர் இவ்வளவு குற்றங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன, இவ்வளவு தூரம் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இதற்கு எதிராக நான் போராட்டம் நடத்த போகிறேன், எங்கேயாவது ஏதாவது ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாரா? சரி, இந்த மக்கள்ல இருந்து இவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த மக்களுக்காக நாங்க கட்சியை விட்டு விலகுறோம், நாங்க திமுக கொடுத்திருக்கிற ஆதரவை விலக்கி கொள்கிறோம், இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காத வரைக்கும் அவங்களோட நாங்க சேர்ந்து இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாரா? இல்லை. ஏன்னா அவரால் அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஏற்கனவே அவர் சொல்லிட்டார், நான் வந்து பேனருக்கு தான் நான் வாடகைக்கு விட்டுருக்கேன், நான் இல்லை அப்படின்னு சொன்னா வேற யாராவது ஒரு ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறது போல இவ பா ரஞ்சித் அப்படிங்கிற ஒருத்தர் கிளம்பியிருக்கார். ஆனாலும் அவரும் இதற்காக போராட்டங்களை தொடங்கியிருக்காரா, இதற்காக போராடி கொண்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்ப இது எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. திமுக வந்து நிச்சயமாக இந்த மக்களுக்காக எதையும் செய்ய மாட்டார்கள். ஏன்னா இந்த திமுகங்கிற கட்சி யாரை யாருடைய கொள்கையை வழி நடத்தி கொண்டு வருகிறது அப்படின்னா, நாங்கள் ஈவேரா கொள்கையில் ஈவேராவினுடைய வழிநடத்தல்கள் தோன்றர்கள் தான் இவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த ஈவேரா என்ன சொன்னார்? நம்மில் கீழ்த்தரமானவர்கள், அவர் சொன்ன வார்த்தை. இன்னைக்கு நாட்டுல வேலை இல்லாத திண்டாட்டம் ஏன் வந்தது, அதுக்கு அவர் என்ன சொன்னார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு துணி விலை ஏறினது காரணம் என்ன, இது எல்லாத்துக்கும் விலைவாசி ஏறுறது காரணம் என்ன, இதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்றுதான். அப்ப அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருத்தரை வழிகாட்டியாக வைத்து கொண்டு ஒரு ஒருத்தங்க செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் எப்படி இந்த மாதிரியான பட்டியலின மக்களுக்கு ஆன நீதியை இவர்கள் வழங்கப் போகிறார்கள்? ஆனால் நிச்சயமா இவர்கள் கிட்ட அந்த நீதியை எதிர்பார்ப்பதில் எந்த விதத்திலையும் ஒரு நியாயம் இல்லை அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனா அதே நேரத்துல நம்ம இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கணும். இன்னைக்கு நாங்கள் தான் பட்டியலின தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய திருமாவோ அல்லது ரஞ்சித்தோ உண்மையாக இவர்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடவில்லை, இல்ல உண்மையாக இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காகவும் போராடவில்லை. இவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது என்னன்னா அவர்களுடைய அரசியல் சுயலாபத்திற்கானதாக மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இன்னைக்கு இந்த பட்டியலின மக்கள், இதை நம்ம அடிக்கடி நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லிட்டு இருக்கிறது தான்.
இந்த பட்டியலின சமுதாய மக்கள் உண்மையிலேயே அவர்களுடைய த அவர்கள் தலை நிமிர வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் அப்படின்னா செய்திருக்கக்கூடியது என்ன, ஒரு சகஜானந்தா மாதிரியோ அல்லது ஒரு நாராயண குரு மாதிரியோ அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இவர்கள் முன்னேற்றி இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக இவர்கள் எதையும் செய்ததாக தெரியவில்லை. அதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால பட்டியலின மக்கள் ஒரு சில விஷயங்களை இனி முடிவு செய்ய வேண்டும். உண்மையிலேயே தங்களுக்குரிய தலைவர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்னைக்கு திருமா என்ன சொல்றாரு, இந்த என்னது சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, இந்த பொண்ணுங்களை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான் இன்னைக்கு இளைஞர்களை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இளைஞர்களை ரவுடிகளாக மாற்றி கொண்டிருக்கிறார். ஆனா அந்த நிலைகளை எல்லாத்தையும் மாற்றிவிட்டு இன்னைக்கு அந்த சமுதாய மக்கள் ஒரு தெளிவான ஒரு முடிவு பெற வேண்டும். நம்மளை வைத்து இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும் பொழுது அந்த குற்றத்திற்காக இவர்கள் போராடுவதற்கு முன்வருவதில்லை. உதாரணத்துக்கு பாருங்களேன், திருமாவளவன் என்ன பண்ணாரு, துளுக்க வந்து இவர்களை எல்லாத்தையும் அடிச்சு விரட்டுறாங்க பட்டியலின சமுதாய மக்களை. அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பிடுங்கி கொள்கிறார்கள். ஆனா அந்த இடத்துல கூட போயிட்டு திருமாவளவன் பட்டியலின மக்களுக்காக பேசவில்லை. அங்க போய் அவர் துலுக்கனுக்காக தான் பேசினார். நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். அம்பேத்கர் சிலையவே எடுக்க சொல்றார் துலுக்கனுக்காக, எழுதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எழுதி தருகிறார். அப்ப எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அந்த சமுதாய மக்கள் இவரை புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த மாதிரியான தலைவர்களை விட்டு விலகி அந்த இளைஞர் சமுதாயம் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து ஆக்கப்பூர்வமாக அவர்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்கான செயல்களில் யார் ஈடுபடுகிறார்களோ, ஒரு நாராயணகுரு மாதிரியும் ஒரு சகஜானந்தா மாதிரியும் எந்த தலைவர்கள் செயல்படுகிறார்களோ அவர்களை பின்பற்றி இந்த இளைஞர்கள் போகும் பொழுது இந்த மாதிரியான போலியாக இதை வைத்து கொண்டு பே பேசி அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாட்டை விட்டு ஒழிந்து போவார்கள். அப்ப அந்த மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு நீதி கிடைக்கும். மற்றபடி இன்னைக்கு இருக்கிற அந்த திமுக ஆட்சியில இந்த மக்களுக்கு எந்த விதமான சமூக நீதியோ எந்த பாதுகாப்பும் கிடைக்க போவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை தான் இன்னைக்கு ஆர் என் ரவி அவர்களும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஆர் என் ரவி அவர்கள் பேசியதை வைத்து இவர்கள் அரசியலாக்க பார்க்கிறார்களே தவிர, இவர் ஆர் என் ரவி அரசியலாக்கி விட்டார், அரசியல் பேசுகிறார் அப்படின்னு மட்டும்தான் இன்னைக்கு சொல்றாங்களே தவிர, ஆனா இதனுடைய பின்னணியில இருக்கக்கூடிய உண்மையை புணர்ந்து இவர்கள் எதுவும் செய்ய போவதில்லை என்பதையும் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.